அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து பெட்டிக்கடை பொரி உருண்டை ரெடி பண்ணியிருக்கிறேன். வாங்க இது எப்படி பண்ணங்கிறத பார்க்கலாம். பொரி உருண்டைக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். பாருங்கள், பொரி வந்து இந்த கப்பால் வந்து 3 கப்பு பொரி எடுத்திருக்கிறேன். அதே கப்பில் வந்து 3/4 கப்பு வந்து நாட்டு கரும்பு சர்க்கரை, ஒரு 4-5 ஏலக்காய். இதான் வந்து பொரி உருண்டைக்கு தேவையான பொருள். இப்போ பொரி உருண்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஏலக்காய் வந்து இடித்து எடுத்துக்கலாம். கீழே வந்து இந்த மாதிரி வந்து துணி வச்சிட்டோம்னா டைல்ஸ் வந்து கீழே வந்து தெரிச்சு போகாமல் இருக்கும். இடிக்கிற பொருளெல்லாம் வச்சு இடித்தோம்னா. பாருங்கள், ஏலக்காய் வந்து நல்லா இடித்து எடுத்துட்டேன். இது கூட வந்து 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கலருக்காக வந்து 1 ஸ்பூன் வந்து மஞ்சள் கலர் பொடி சேர்த்துருக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து உப்பு. இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ பொரி உருண்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், பொரி வாங்கி ஒரு வாரமாவது பிள்ளைங்கள்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அவங்க சாப்பிட்றது மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா தான் பிள்ளைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால வந்து இன்றைக்கி வந்து பொரி உருண்டை செய்கிறேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம். எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சிடலாம். எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. நாட்டு கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதில் வந்து மண் இல்லாதனால அப்படியே சேர்த்துருக்கிறேன். மண் இருந்துச்சுன்னா நீங்கள் வடிகட்டிட்டு சேர்த்துங்க. இது கூட வந்து ஒரு 1/4 கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து நல்லா கரையிட்டும். நல்லா கரைஞ்சி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் அந்த பதம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நாட்டு கரும்பு சர்க்கரை சேர்த்து நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ இது கூட வந்து 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும் பொரி உருண்டை சாப்பிட்றதுக்கு. இப்போ நெய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது கூட உப்பு, கலர் பவுட்ரு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து கலர் பவுட்ரு வந்து விருப்பப்பட்டால் சேருங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். சரி, என்ன செய்கிறோன்னு தெரியுதா? பொரி உருண்டைடா.
பொரி உருண்டை சாப்பிட்றதுக்கு வெயிட்டிங்கில் இருக்கேன்.
பாருங்க, நல்லா கெட்டியாயிடுச்சு. இது கூட வந்து இடித்து வச்ச ஏலக்காய் தூளை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்க, ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதில் ஊற்றி பார்க்கலாம். நல்லா கெட்டியாக இருக்கணும், திரண்டு போகக்கூடாது. அந்த மாதிரி வந்தால் தான் நம்ம பொரியை சேர்த்துக்கணும். அதான் கரெக்டான பதம், பாகு பதம். பாருங்கள், எடுக்கிறதுக்கு வரமாட்டேங்குது, ரொம்ப இலகி போயிடுது. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். அந்த பதம் வந்தோடனே காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், திரும்பவும் ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக ஊற்றி பார்க்கலாம் அந்த பதம் வந்துடுச்சான்னு. பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. நம்ம அந்த மாதிரி கையில் அப்படி அமுத்துறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுத்தமாக இருக்கணும். அதான் கரெக்டான பதம். இந்த பதத்தில் வந்து நம்ம பொரியை சேர்த்துக்கலாம். பொரியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. பொரியை வந்து நல்லா அந்த பாகுபதத்தில் வந்து நல்லா கலந்துடுங்க. அந்த மாதிரி ஹரி எட்டி எட்டி பார்த்துட்ருக்குறான்டா. ஹரிக்கு எட்டலடா. ஹரி எட்டுதா எட்டலையா உனக்கு?
ம்
இந்த மாதிரி வந்து பொரியில் வந்து நல்லா அந்த பாகு வந்து நல்லா இறங்குறது மாதிரி நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. இது வந்து மற்ற பொருளெல்லாம் நம்ம ஆற வச்சு தான் நம்ம உருட்டுவோம். இது வந்து கொஞ்சம் சூட்லேயே நம்ம உருட்டினா அப்போ தான் அந்த உருண்டை வரும் நம்மளுக்கு. ஹரி, பெட்டிக்கடை பொரி உருண்டை ரெடி.
ம்
என்னடா ஹரி, உருண்டை பிடிக்கணும்டா.
உருண்டை பிடிக்கலையா?
ஹரி உருண்டை பிடிச்சாதான்டா சாப்பிடுவோம் நம்ம. ஏன் ஹரி? பாருங்க, அடுப்புலேருந்து இறக்கிட்டேன். இந்த சூடாக இருக்கிறப்பே நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடணும். கையில் கொஞ்சம் நெய் இல்லாட்டி வந்து அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, எல்லாம் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கையில் வந்து அரிசி மாவு தேய்ச்சிட்டேன். இப்போ உருட்ட ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு எந்த சைஸ் உருண்டை வேணுமோ அந்த சைஸுக்கு உருட்டிங்க. சூடு பொறுக்கிற நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து மாவு தேய்க்க வேண்டியதில்லை, சும்மா கையிலே உருட்டிக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி உருட்ட ஆரம்பிங்க. பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள்.
கையில் ஒட்டவே இல்லை,
அந்த சூடாக இருக்கிறப்பே வந்து சீக்கிரமாக உருட்டிடணும். ஆறி போச்சுன்னா உருட்ட முடியாது நம்மளால்.
கையில் ஒட்டிக்கிட்டு.
ஹரி வந்து பொரி உருண்டை சாப்பிட்றதுக்கு ஆர்வமாக இருக்கிறான். ஹரி, ஒரு உருண்டை எடுத்து உருட்டா சீக்கிரமாக ரெடி ஆகிடும். ஏன் ஹரி, பெரியப்பா உருண்டை பொரி உருண்டை வாங்கிட்டு வருவாங்களே, நம்ம சாப்பிடுவோம்ல.
ம்
எனக்கு அதே டேஸ்ட்டில் இருக்க போதுடா.
பெரியம்மா செஞ்ச உருண்டை நல்லா செமையாக இருக்குன்னா கரண்டியில் உள்ளது வரையும் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஹரி, பொறு ஹரி, உருண்டை எல்லாத்தையும் உருட்டிட்டு சாப்பிட்லாம்.
ம்
டேஸ்ட்டாக இருக்கா?
ம்
இனிப்பாக இருந்தால் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்டா ஹரி. பொரியை மட்டும் ஏன் சாப்பிட மாட்டேங்கிறீங்க? பொரி ஒரு வாரமாக இருந்துச்சுடா ஹரி. இப்போ தான் அதில் உருண்டை பொரி உருண்டை செய்யலான்னு எடுத்தேன். நம்ம எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து உருட்டுறோமோ அந்த அளவுக்கு வந்து உருண்டை வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். நம்ம வந்து சூடாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கிறதுனால உருட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. பொரி உருண்டை வந்து சூடாக இருக்கிறப்ப உருட்டினா தான் நம்மளால் உருட்ட முடியும். ஆறி போச்சுன்னா உருட்ட முடியாது, பொல பொலப்பாயிடும். ஆனால் லாஸ்ட்டாக உள்ளது கொஞ்சம் ஆறிடுச்சு பாருங்கள். அது வந்து இறுக்கி டைட்டாக பிடிக்க முடியலை. அதனால பொரி உருண்டையெல்லாம் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் கை சூடு பொறுக்கிற அளவுக்கு வேகமாக உருட்டிடுங்க. என்னால் ஸ்பீடாக உருட்ட முடியலை, இந்த அளவுக்கு தான் உருட்ட முடிஞ்சிச்சு. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள் எப்படி கலக்கலலாம் ஆயிடுச்சு பாருங்கள். இதெல்லாம் வந்து நல்லா ஆறிடுச்சு, அதனால உருட்ட முடியலை. அதனால அந்த சூடாக இருக்கிறப்பே வேக வேகமாக உருட்டிடுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச பெட்டிக்கடை பொரி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாரும் சாப்பிட போகிறோம். பாருங்க, பிள்ளைங்கெல்லாம் நல்லா ஆர்வமாக இருக்குது. எல்லாருக்கும் பொரி உருண்டை பிடிக்குமா? பிடிக்கும். எடுத்துங்க, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, எத்தனை பொரி உருண்டை வேணுமோ எடுத்துங்க.
பாருங்க, மொறு மொறுன்னு இருக்கு. மொறு மொறுன்னு இருக்குது நம்ம சாப்பிட்றது.
சூப்பராக இருக்கு. செமையா இருக்கு. செமையா இருக்கு.
வேற லெவலா இருக்கு.
பிரமாதமா இருக்கு.
நல்ல டேஸ்ட். எப்படி பாப்பா இருக்கு பொரி உருண்டை?
செமையா இருக்கு. செமையா இருக்காமா?
பாருங்க, அந்த பொரியெல்லாம் எப்படி சாப்பிட்றப்ப எப்படி தெரியுது பாருங்க.
எனக்கும் தெரியுது.
டேஸ்ட் எப்படி பாப்பா இருக்கு?
செமையா இருக்கு.
கடையில் உள்ளது மாதிரியே டேஸ்ட் இருக்கா?
அதோட செம டேஸ்டா இருக்கு.
பாருங்க, பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம பொரியை அப்படியே கொடுத்தோம்னா பிள்ளைங்க வந்து அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு வந்து இனிப்பு பிடிக்கும், ஒரு சில பேருக்கு வந்து இனிப்பு பிடிக்காது. இந்த மாதிரி வந்து அவங்க சாப்பிட்றது மாதிரி இந்த மாதிரி நம்ம பொரி உருண்டையாக செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்பப்போ வந்து பிள்ளைங்களுக்கு தேவைப்படுறப்ப நம்ம எடுத்து கொடுத்துக்கலாம். இது வந்து ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் போட்டு காற்று போகாமல் அடைச்சி வச்சிட்டோம்னா இது வந்து பொரி வந்து சவத்து போகாது. சாப்பிட்றப்ப வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இன்னைக்கு நான் எப்படி பொரி உருண்டை செஞ்சேன்னா அதே மாதிரி வந்து நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, ஹரி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.